Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த காணொலியில் ஒரு லேட்டஸ்ட் இன்ஃபர்மேஷன் தான் பார்க்க போகிறோம். அதாவது தமிழகம் உட்பட மொத்தம் பன்னிரெண்டு மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் இந்த எஸ்ஐஆர் அப்படின்னு சொல்லிட்டு இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறாங்க. அதாவது எஸ்ஐஆர் அப்படின்னா ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படின்னு வாட்டரில் பண்ண போகிறாங்க. ஸோ இதில் பண்ணுறப்ப பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எனாமரேஷன் ஃபார்ம் அப்படின்னு சொல்லி ஒரு ரெண்டு ஃபார்ம் கொடுப்பாங்க. இந்த ஃபார்மில் நீங்கள் எப்படி ஃபில் பண்ணணும், ஸோ இதை சப்போஸ் நீங்கள் ஃபில் பண்ணாமல் விட்டுட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஓட்டு போட முடியாத ஒரு சூழ்நிலை கூட உருவாகும். ஸோ அதுக்கப்புறம் இதில் என்னென்ன ஆவணங்கள் நீங்கள் சப்மிட் பண்ணணும், ஸோ ஃபோட்டோ கொடுக்கணுமா கொடுக்கக்கூடாதா, அதுக்கப்புறம் இந்த ஃபார்மை டீட்டெயில்டாக எப்படி நீங்கள் அப்ளை பண்ணுறது அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸுமே இந்த காணொலியில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அது தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், தமிழகம் உட்பட மொத்தம் பன்னிரெண்டு மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்கள், அதாவது பார்த்திங்க அப்படின்னா அந்தமான் அண்ட் நிக்கோபார், கோவா, புதுச்சேரி, சத்தீஸ்கர், குஜராத், கேரளா, மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேஷ், ராஜஸ்தான், வெஸ்ட் பெங்கால், தமிழ்நாடு மற்றும் லட்சத்தீவு, இந்த மாதிரி பார்த்திங்க அப்படின்னா பன்னிரெண்டு ஸ்டேட்ஸ் மற்றும் யூனியன் பிரதேசங்களுக்கு பார்த்திங்க அப்படின்னா இந்த எஸ்ஐஆர், அதாவது ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் பார்த்திங்க அப்படின்னா கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட் அக்டோபர் டுவெண்ட்டி எயிட்டில் பார்த்திங்க அப்படின்னா இந்திய தேர்தல் ஆணையம் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா இந்த ரிவிஷனால் என்ன நடக்கும் அப்படின்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய, அதாவது இந்த பன்னிரெண்டு ஸ்டேட்ஸ் ப்ளஸ் யூனியன் பிரதேசங்க ஐம்பத்தி ஒரு கோடி ஓட்டர்ஸுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே ரிவிஷன் பண்ண போகிறாங்க. ஸோ அதாவது இந்த ரிவிஷன் எதுக்காக அப்படின்னா அந்தந்த தொகுதியில் இருக்கக்கூடியவங்க இந்தியராக இருக்காங்களா இல்லையான்னு பார்க்கணும், முறையான இந்தியராக ரிஜிஸ்டர் பண்ணி இருக்கணும் அப்படிங்கிறாங்க. அது போக வெளிநாட்டிலேருந்து வந்து ஒரு நாலஞ்சு மாதம் மட்டும் இருந்துட்டு ஸோ அவங்க புதுசாக வேறு ஏதாவது ஒரு பாஸ்போர்ட்டோ அந்த மாதிரி ஆவணத்தை வச்சுட்டு ஸோ அவங்க ஏதாவது இந்தியாவில் ஒரு ஓட்டர் ஐடி வாங்கி அவங்க ஓட்டு செலுத்துகிறாங்களா அப்படிங்கிறவங்களை கேன்சல் பண்ணுறது. அதே மாதிரி இறந்தவங்களோட பெயர் வந்து அதிகமாக இருக்குது, நீக்காமையே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது போக ஒரு வாக்காளர் வந்து ஒரு தொகுதியோ அல்லது மற்றொரு தொகுதிக்கோ போயிட்டு அல்லது ஒரு இடமோ மற்றொரு இடத்துக்கோ போயிட்டு ரெண்டு பக்கமே பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு அட்ரஸில் வந்து ஓட்டர் ஐடி வச்சுருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கிறது எல்லாமே வந்து கேன்சல் பண்ணி விட்றோம். ஸோ ஏதோ ஒன்று மட்டும் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது போக போலியான வாக்காளர்கள் நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அதையும் கண்டறிஞ்சு அதையும் வந்து இப்போது க்ளோஸ் பண்ண போகிறாங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படிங்கிறாங்க. ஸோ இதை வந்து தமிழகத்தில் கடந்த நான்காம் தேதியிலிருந்து நடைமுறைப்படுத்திட்டு இருக்காங்க. ஸோ இது என்ன அப்படின்னா வாக்காளர் பட்டியலில் சிறப்பு தீவிர திருத்தம் எஸ்ஐஆர் அப்படின்னு சொல்கிறது. ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா வீடு வீடாக சென்று கணக்கெடுக்கும் பணி வந்து நவம்பர் நாலாம் தேதி முதல் டிசம்பர் நான்காம் தேதி வரை நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி இந்திய தேர்தல் ஆணையம் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ வரை வாக்காளர் பட்டியல் வெளியிடுறது பார்த்தீங்க அப்படின்னா டிசம்பர் ஒன்பதாம் தேதி வெளியிடுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வரை வாக்காளர் பட்டியலை ஃபுல்லாகவே பார்த்தீங்க அப்படின்னா இந்த பன்னிரெண்டு ஸ்டேட்ஸ்லேயும் வந்து வெளியிட போகிறாங்க. ஸோ அது போக வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீ தீவிர திருத்தத்தில் என்னென்னலாம் சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். ஸோ அதாவது பார்த்தீங்க அப்படின்னா வாக்குச்சாவடி நிலை அலுவலர், அதாவது பிஎல்ஓ அப்படின்னு சொல்லுவோம், பூத் லெவல் ஆஃபீஸர் வீடுதோறும் கணக்கெடுப்பு வந்து நடக்கும். எப்போன்னா நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து நாலு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் நடக்குங்கிறாங்க. வரைவு வாக்காளர் பட்டியல் எப்போ வெளியிடுவாங்கன்னா, அதாவது இஆர்ஓ அப்படின்னு சொல்லுவோம், எலக்ட்ரல் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸர் வரைவு வாக்காளர் பட்டியல் வந்து அவர் ரெடி பண்ணி வெளியிடுவாங்க. ஒன்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு. வாக்காளர் பட்டியல் பெயர் சேர்க்கை திருத்தம் இந்த மாதிரிலாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து, அதாவது விண்ணப்பத்துக்கான காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும். இறுதி வாக்காளர் பட்டியல் எப்போ வெளியிடுவாங்கன்னா பிப்ரவரி ஏழாம் தேதி வெளியிடுவாங்க. ஸோ வாக்குச்சாவடி நிலை அலுவலர் என்ன செய்வாங்க, அதே மாதிரி நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா நாலாம் தேதியிலேருந்து அடுத்த நாலாம் தேதி வரைக்கும் ஒன் மந்த்துக்கு வீட்டுக்கு வருவாங்க. ஸோ எத்தனை டைம் வருவாங்க அப்படின்னா மூணு டைம் வருவாங்க. ஸோ இரண்டு பிரதிகள், அதாவது பார்த்திங்க அப்படின்னா அந்த ஃபார்ம் நான் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன், அந்த ஃபார்ம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபார்ம் வந்து நீங்கள் ஃபில் பண்ணி அவங்கள்ட்ட கொடுக்குற மாதிரி இருக்கும். இன்றைக்கி ஃபார்ம் கொடுத்துட்டு போயிட்டாங்கன்னா அடுத்த நாள் வந்து உங்கள்கிட்ட அதை ஃபில்லப் பண்ணி வாங்கிக்குவாங்க. ஓகேங்களா? படிவத்தை நிரப்புவதற்கு அவங்க வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. சப்போஸ் உங்களுக்கு தெரியல அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் நிரப்பிய கணக்கெடுப்பு படிவத்தை சேகரித்து அதன் ஒரு நகலின் படிவத்தை பெற்றுக்கொண்டு ஒப்புகை வழங்குவார். அதாவது மொத்தம் ரெண்டு ஃபார்ம் இருக்கும். ஒரு ஃபார்ம் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள்கிட்ட சைன் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ இன்னொரு ஃபார்ம் வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க, அதை இஆர் ஓட்டு வந்து கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? ஒவ்வொரு வீட்டுக்கும் குறைந்தபட்சம் மூன்று டைம் அவங்க வருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் இதில் என்ன பண்ணணும்னா அந்த இரண்டு பிரதிகளையும் கணக்கெடுப்பு படிவம் இருக்கோ அந்த எனுமரேஷன் ஃபார்மை நீங்கள் தான் ஃபில் வந்து ஃபில் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. ரெண்டு ஃபார்முமே தேவையான கணக்கெடுப்பு படிவத்தில் உங்களது சமீபத்திய புகைப்படத்தை ஒட்டுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. லேட்டஸ்ட்டாக நீங்கள் வந்து பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவை அதில் ஃபில் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. படிவம் நிரப்புவதில் ஏதேனும் உங்களுக்கு உதவி தேவைப்படுச்சுன்னா பிஎல்ஓவை நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம் அப்படிங்கிறாங்க. நிரப்பிய படிவத்தை வாக்குச்சாவடி நிலைய அலுவலரிடம் ஒப்படைத்து, அதாவது பிஎல்ஓட்ட ஒப்படைத்து ஒரு பிரதியில் அவர் படிவத்தை பெற்றுக்கொண்டதற்கான ஸோ நாங்கள் வாங்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சைன் பண்ணி நீங்கள் வாங்கிக்கணும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரிலாம் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது வாக்காளர்கள் நீங்கள் நீங்கள் வாக்காளர் அதாவது நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா தேர்தல் ஆணையத்தின் கணக்கெடுப்பு படிவத்தில் இறுதி பிரதிகளையும் வாக்காளர் நிரப்ப வேண்டும். அதாவது உங்களுக்கு அந்த ஃபார்ம் கொடுப்பாங்க, ரெண்டு ஃபார்ம் கொடுப்பாங்க, சேம் ஃபார்ம் தான். ஸோ ரெண்டையுமே நீங்கள் வந்து ஃபில் பண்ணணும். தேவையான கணக்கெடுப்பு படிவத்தில் வாக்காளர் சமீபத்திய புகைப்படம் மற்றும் ஆல்ரெடி நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணதான். படிவம் நிரப்புவதில் ஏதேனும் உங்களுக்கு உதவி தேவைப்படுச்சுன்னா பிஎல்ஓவை கான்டாக்ட் பண்ணுங்கள். நிரப்பிய படிவத்தை நீங்கள் அவங்கள்ட்ட கொடுத்துடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. கொடுத்ததுக்கப்புறம் ஒரு ஒப்புகை சீட்டு மட்டும் உங்களுக்கு ரிட்டர்ன் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு இந்த மாதிரி என்சிஎன் செயலி அல்லது voters dot E C dot G O V dot in என்ற இணையதளம் மூலமாகவும் விண்ணப்பிகளை சமர்ப்பிக்கலாம் என தேர்தல் ஆணையம் தற்போது அறிவிச்சிருக்காங்க. ஸோ அதுக்கடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த வாக்காளராக தகுதி பெற்றவர்கள் யார் யார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்று பதினெட்டு வயது முடிந்த அனைவரும் இந்திய குடிமகன் அனைவரும் பார்த்தீங்கன்னா வாக்காளராக வந்து தகுதி பெற்றலாம். ஸோ அவங்களுக்கும் வந்து ஓட்டர் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கொடுக்கப்பட்ட முகவரியில் வசிக்கும் நபராக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. வேறு எந்த முகவரியோ அல்லது தொகுதியோ அவரின் பெயர் பதிவாகி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வீடு வீடாக வந்து பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ் வந்து கணக்கெடுப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த ரெண்டு ஃபார்முமே கொண்டு வருவாங்க. சப்போஸ் சில வீடுகள் பூட்டி இருந்ததுன்னா மீண்டும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பிஎல்ஓ உங்கள் வீட்டுக்கு வருவாங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் எந்தெந்த ஆவணங்கள் செல்லும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆதார் அட்டை அடையாளத்திற்கு மட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க, குடியுரிமைக்காக அல்ல. பிறப்புச் சான்றிதழ், பாஸ்போர்ட்டு, கல்விச் சான்று, அரசு சார்ந்த அட்டைகள், சாதி சான்று போன்றவை செல்லும் அப்படிங்கிறாங்க. இந்தியாவில் பிறக்கவில்லை அப்படிங்கிற பட்சத்தில் இந்திய தூதரகத்தில் வந்து பிறப்பு பதிவு அல்லது குடியுரிமை சான்று நீங்கள் வாங்கியிருக்கணும் அப்படிங்கிறாங்க. ஆதார் பயன்படுத்தினால் அத்துடன் மற்ற ஆவணங்கள் சரிபார்க்கப்படும் அப்படிங்கிறாங்க. அதுக்கடுத்த வாக்காளர் பதிவில் ஆதாரை தகவலாக பயன்படுத்தலாமா அப்படின்னா பயன்படுத்தலாம்னு சொல்கிறாங்க. ஆனால் இது ஒரு குடியுரிமையை நிரூபிக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. வெறும் அடையாளத்துக்கு மட்டும் எடுத்துக்கலாம். கணக்கெடுப்பு படிவத்தோடு நாம் ஆவணங்களை சமர்ப்பிக்க வேண்டுமா அப்படின்னா தொடக்க கணக்கெடுப்பில் ஆவணங்கள் வேண்டாம், சந்தேகம் இருப்பின் பிஎல்ஓ வந்து உங்கள்கிட்ட வாங்கிக்குவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாமே நம்ம ஆல்ரெடி சொன்னதுதான். மத்திய மற்றும் மாநில அரசு ஊழியர்கள் அல்லது ஓய்வூதியராக இருத்தல், அதற்கான அரசு அடையாள அட்டை இதெல்லாம் இருக்கணும். மத்திய அரசு, மாநில அரசு, அஞ்சல் அலுவலகங்கள், எல்ஐசி மற்றும் பொதுத்துறை நிறுவனங்கள் வழங்கப்பட்ட அடையாளச் சான்று, அரசால் வழங்கப்பட்ட பிறப்புச் சான்று, ஆதார் அட்டை, கடவுச்சீட்டு, ஸோ அது அது போக tenth and twelfth mark sheet உங்களோட நேமுக்காக, நிரந்தர இருப்பிடச் சான்று அல்லது வன உரிமை சான்று, ஜாதி சான்று, தேசிய குடிமக்கள், இந்த மாதிரி பார்த்திங்க அப்படின்னா பல்வேறு ஆவணங்கள் இது எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் வச்சுருக்கணும் அப்படிங்கிறாங்க. ஸோ அதை பார்த்தா அவங்க வந்து ஃபில் பண்ணி அந்த ரெண்டு ஃபார்மில் ஒரு ஃபார்ம் உங்கள்கிட்ட ஒப்புகை சீட்டாக கொடுத்துட்டு போயிடுவாங்க, இன்னொரு ஃபார்ம் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஸோ இதுக்கப்புறம் நம்ம எப்படி அந்த ஃபார்மை ஃபில் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு ஒரு ஃபார்ம் கொடுப்பாங்க. இதே ரெண்டு ஃபார்ம் கொடுப்பாங்க. ஸோ சேம் இதே தான் இந்திய தேர்தல் ஆணையம்னு இருக்குது, கீழே கணக்கீட்டு படிவம், அது கீழே name and contact number of B L O அப்படின்னு இருக்கும். ஸோ நேம் அதாவது உங்கள் வீட்டுக்கு கொண்டு வந்து கொடுக்கக்கூடியவரோட பெயர் இருக்கும். ஓகேங்களா? அந்த பிஎல்ஓ பூத் லெவல் ஆஃபீஸரோட பெயர் இருக்கும், பக்கத்துலேயே அவங்களோட மொபைல் நம்பர் இருக்கும், நீங்கள் நோட் பண்ணி வச்சுங்க. அடுத்தது வாக்காளரின் பெயர் இருக்கும். இதெல்லாம் வந்து ப்ரீ பிரிண்டட், அதாவது ஆல்ரெடி இதெல்லாமே பிரிண்டாகி வந்திருக்கும், நீங்கள் மேலே எதுவுமே செய்ய தேவையில்லை. வாக்காளரின் பெயர் இருக்கும், வாக்காளரின் புகைப்பட அடையாள அட்டை, அதாவது உங்களோட ஓட்டர் ஐடியோட நம்பர் இருக்கும். அதுக்கும் கீழே பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட அட்ரஸ் கொடுத்துருப்பாங்க. அட்ரஸில் எந்த தெரு, அதே மாதிரி எந்த வார்டு, அதுக்கும் கீழே பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த சிட்டி, அதுக்கும் கீழே பின்கோடு எல்லாமே இருக்கும். செகண்ட் பத்தியில் பார்த்தீங்கன்னா உங்களோட வரிசை எண் இருக்கும், நீங்கள் எந்த வரிசையோ அந்த வரிசை. அதுக்கடுத்தா பாகம் எண் மற்றும் பெயர் இருக்கும். ஸோ பாகம் என்னென்னா நீங்கள் நூற்றி தொண்ணூறு அப்படின்னா அந்த நூற்றி தொண்ணூறு எந்த கட்டடம் அப்படின்னா ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி கட்டடம், மேற்கு பார்த்த கட்டடம், வடக்கு பார்த்த கட்டடம், இந்த மாதிரி இருக்கும். அடுத்து சட்டமன்ற சட்டமன்றம் மற்றும் பாராளுமன்ற தொகுதி அதோட பெயர் இருக்கும். அதாவது எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் ஏதாவது ஒரு வட்டம்னா அந்த வட்டத்தை குறிக்கிறதா இருக்கும். ஓகேங்களா? சட்டமன்றம் மற்றும் பாராளுமன்ற தொகுதி பெயர். அடுத்து மாநிலம், எந்த மாநிலமோ அந்த மாநிலம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஒரு டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. அது என்னென்னா ஒரு கியூஆர் கோடு கொடுத்துருப்பாங்க. அந்த கியூஆர் கோடை நீங்கள் ஸ்கேன் பண்ணீங்க அப்படின்னாலே போதும். ஸோ எல்லா டீட்டெயிலுமே ஃபெச் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடும். ஓகேங்களா? அதுக்கடுத்து உங்களோட ஃபோட்டோ இருக்கும். ஆல்ரெடி உங்களோட ஓட்டர்ஸில் இந்த மாதிரி தான் ஃபோட்டோ இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு வேறு ஃபோட்டோ வேணும்னா பக்கத்தில் தற்போதைய புகைப்படத்தை ஒட்டவும் அப்படின்னு இருக்குது. அந்த இடத்துல புகைப்படத்தை நீங்கள் ஒட்டி கொடுக்கணும். ஓகேங்களா? ஸோ அதுக்கும் கீழே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களோட பிறந்த தேதி ஆஸ் பர் ரெக்கார்ட்ஸில் என்ன இருக்கோ அந்த மாதிரி தான் நீங்கள் கொடுக்கணும். அதாவது உங்களோட டென்த்து மார்க் ஷீட்லேயோ ஸோ அந்த மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் அதை கொடுக்கணும். ஓகேங்களா? அதுக்கடுத்து ஆதார் எண் விருப்பம் இருந்தால் நீங்கள் கொடுக்கலாம், விருப்பத்தின் தேர்வு அப்படிங்கிறாங்க. அடுத்து உங்களோட கைபேசி எண். அதுக்கு அடுத்தது தந்தை அல்லது பாதுகாவலர், தந்தையினோட பெயர் நீங்கள் எழுதிக்கணும். அதுக்கு கீழே தந்தையோட ஓட்டர் நம்பர் எழுதிக்கணும். அடுத்து தாயார் பெயர், தாயார் பெயர் எழுதிக்கணும். சப்போஸ் தாயாரோட ஓட்டர் ஐடி இருந்தால் அந்த நம்பர் எழுதிக்கலாம். அதுக்கடுத்து உங்களுக்கு மேரேஜ் ஆயிருந்துச்சுன்னா துணைவரோட பெயர் எழுதிக்கணும், கணவன் அல்லது மனைவியோட பெயர் எழுதிக்கணும். அதுக்கும் கீழே அவங்களுக்கு ஓட்டர் ஐடி இருந்தால் அந்த ஓட்டர் ஐடி நம்பர் எழுதிக்கணும். இதுதான் ஃபில் பண்ணுற மாதிரி. அதுக்கும் கீழே பார்த்தீங்கன்னா முந்தைய சிறப்பு தீவிர திருத்தத்துக்கு உள்ள வாக்காளர் பட்டியலில் உள்ள வாக்காளரின் விவரங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா ஆஸ் பர் ரெண்டாயிரத்தி ரெண்டில் வந்து இதே எஸ்ஐஆர் தமிழ்நாட்டில் பின்பற்றினாங்க, ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படின்னு சொல்லிட்டு.
ஸோ இதில் பார்த்தீங்கன்னா முந்தைய சிறப்பு தீவிர திருத்தத்தில் உள்ள வாக்காளர் பட்டியலில் உள்ள வாக்காளர் விவரங்கள், அதாவது ரெண்டாயிரத்தி ரெண்டில் உங்களுக்கு ஓட்டு இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து இதை ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். ரெண்டாயிரத்தி ரெண்டுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் நீங்கள் புதுசாக ஓட்டர் ஐடி உங்களுக்கு வந்திருக்கு அப்படின்னா நீங்கள் வந்து இதை ஃபில் பண்ண தேவையில்லை. நல்லா பார்த்துங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டுல ஓட்டு இருந்திருக்கணும். ரெண்டாயிரத்தி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ஓட்டு இருந்தவங்க இதை ஃபில் பண்ணக்கூடாது. நீங்கள் இதில் இல்லை அப்படின்னு சொல்லி எழுதிடணும், பென்சிலில் கிராஸில் எழுதிடணும். ஓகேங்களா? இதுக்கடுத்த ரைட் சைடு வரீங்க. முந்தைய சிறப்பு தீவிர திருத்தத்தின் வாக்காளர் பட்டியலில் உள்ள வாக்காளர் உறவினர்கள் பெயர்கள், உறவினர் பெயர் நீங்கள் எழுதணும். அதாவது உறவினர் பெயர், அதாவது உறவினர் யாரோ, நீங்கள் இதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் நான் என் அப்பாவை கொடுத்துருக்கேன்னா அப்பாவோட பெயர் எழுதிக்கணும், அப்பாவோட ஓட்டர் ஐடி நம்பர் எழுதிக்கணும். ஸோ அதுக்கும் கீழே பார்த்தீங்கன்னா உறவின் பெயர், அதாவது உறவினரின் பெயர், அவருக்கு அதாவது அப்பாவோட ஓட்டர் ஐடியில் யார் பேர் இருக்கும், தாத்தா பேர் இருக்கும். ஸோ அந்த தாத்தா பேர் நீங்கள் அங்கே எழுதிக்கணும். உறவு முறைனா அவருக்கு அப்பா அப்படின்னு எழுதிக்கணும். மாவட்டம் என்ன மாவட்டமோ அது கீழே மாநிலம், சட்டமன்ற தொகுதி, அவருக்கு எந்த சட்டமன்ற தொகுதி வருதோ அந்த சட்டமன்ற தொகுதி எழுதிங்க. கீழே சட்டமன்ற தொகுதியின் பெயர், பாகம் என்ன, வரிசை என்ன அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர்த்துக்குமே ரெண்டையும் எழுதணும். கீழே நீங்கள் ஒரு சைன் பண்ணி கொடுக்கணும். ஓகேங்களா? ஸோ இடதுகை பெருவிரல் ரேகை, அதுக்கு கீழே வாக்குச்சாவடி பிஎல்ஓவோட சைன். ஓகேங்களா? ஸோ அவங்க இதே மாதிரி ரெண்டு காப்பி கொடுப்பாங்க. ஒரு காப்பி உங்கள்கிட்டயே ரிட்டன் கொடுத்துட்டு போயிடுவாங்க, இன்னொரு காப்பி அவங்க எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அதை வந்து இஆர்ஓட்டு கொடுப்பாங்க, அதாவது எலக்ட்ரல் ரிஜிஸ்டர் ஆஃபீஸர்ட்டு கொடுப்பாங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு பேக் சைட்லேயே டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் வரும். அதாவது கணக்கீட்டு படிவத்தினை நிரப்புவதற்கான தகவல் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதில் நிறைய டீட்டெயில்ஸ் இருக்கும். அதாவது இந்த டேட்டுக்குள்ளே இந்தியாவில் பிறந்தவங்களாக இருக்கணும். ஸோ இதுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த உரிய ஆவணத்தை சமர்ப்பிக்கணும் அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸுமே இதுலேயே இருக்கும். நீங்கள் இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கூட பார்த்துக்குங்க. ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இது எக்ஸ்பிளைன் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். நம்ம முன்னாடியே எல்லாமே பண்ணியாச்சு. பட் இருந்தாலும் ஸோ இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சொன்னோம் அப்படின்னா வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் இதை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு பார்த்துக்குங்க. ஓகேங்களா? நான் டிஸ்பிளேவில் ஒரு டூ மினிட்ஸ் விடுறேன், நீங்கள் பார்த்துங்க டிஸ்பிளேவில். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். சப்போஸ் உங்களுக்கு வந்து இந்த பிஎல்ஓ நம்பர் தெரியல, பிஎல்ஓ யாருன்னே எங்களுக்கு தெரியல அப்படின்னா நான் இதுக்கான ஒரு லிங்க் கொடுக்குறேன். இந்த வீடியோ கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் மேலே கார்ட்ஸ்லையும் கொடுக்குறேன். உங்களோட பிஎல்ஓ நம்பரை எப்படி நம்ம ஆன்லைன் மூலமாக நம்ம எடுக்கிறது, சர்ச் பண்ணி எடுக்கிறது அப்படின்னு. ஸோ அந்த வீடியோ பார்த்துட்டு வந்துடுங்க. மற்ற வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். கடினமாக இருங்கள் மக்களே.